நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் தமிழக வணிகர் சம்மேளனம் புதிய நிர்வாகிகள் அறிமுகம், ஆலோசனை பரிசுகள் வழங்கும் முப்பெரும் விழா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழக வணிகர் சம்மேளனம் புதிய நிர்வாகிகள் அறிமுகம், ஆலோசனை பரிசுகள் வழங்கும் முப்பெரும் விழா கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் அமைந்திருக்கும் சாலிகா இன்டர்நேஷனல் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டம் வணிகர்களின் சங்கத்தின் நிறுவனர் வரதன் ஆறுமுகம் மற்றும் தலைவர் தமிழ்ச்செல்வம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உடன் மாநில ஆலோசனை குழு தலைவர் அப்துல் கனிராஜா அவர்களும் வணிகர் சங்க நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தமிழக வணிகர் சங்கத்தின் இருநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து உறுப்பினர்களுக்கும் வணிகர் சங்கத்தின் சார்பாக அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டது. டங்ஸ்டன் திட்டத்தின் நடவடிக்கை குறித்து தமிழக முதல்வருக்கு தமிழக வணிகர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த சங்க கூட்டத்தின் வணிகர் சங்க பாதுகாப்பு குறித்து பல்வேறு உரைகள் நிகழ்த்தப்பட்டது. மேலும் வணிகர் சங்கத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
தமிழக வணிகர் சம்மேளனம் முயற்சி பயிற்சி வளர்ச்சி கூட்டம். இது மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழக வணிகர் சம்மேளனத்தினுடைய கோரிக்கை, கடந்த கொரோனா காலத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அரசினுடைய வாடகை கட்டடங்களை இயங்கிக் கொண்டிருக்க வணிக நிறுவனங்களுக்கு வாடகை விதி உயர்த்தி விதித்ததை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக வணிகர் சம்மேளனம் ஏற்கனவே தமிழக அரசுக்கு வலியுறுத்தி கோரிக்கை அளித்துள்ளது. அந்த கோரிக்கையை தமிழக அரசு, ஏனால் வணிகர்கள் கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்கள் கடைகளை மூடி வணிகத்தை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து அவர்களுடைய உணவிற்காகவும் மற்ற உறவுகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற காலத்தில் வந்து தடை செய்யப்பட்ட பாலித்தீன் கவர்களை விற்பதற்கு ஊக்குவிக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் மொத்த வணிகத்தை தடை செய்யாமல் சிறு குறு வணிகர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற அளவில் அந்த கடைக்காரர்களிடம் போய் ஒவ்வொரு நாளும் சோதனை என்ற பெயரில் அவர்களை வாட்டி வதைப்பதை தமிழக வணிகர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த
வணிகர் சம்மேளனத்தின் முயற்சி பயிற்சி வளர்ச்சி புதிய நிர்வாகிகள் ஆலோசனை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது கொடைக்கானலுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் வகையில் இந்த கூட்டம், அது வர்த்தக சம்மேளனத்தின் கூட்டம் இன்று கொடைக்கானல் நடைபெறுவது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது. அது இல்லாமல் இங்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த வியாபாரிகள் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல நம்மளுடைய
டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய முழு முயற்சி எடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் வணிகர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வால்பாறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிராமங்கள் சேர்ந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் வனத்துறையினுடைய சார்பில் அங்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அங்குள்ள மக்களை வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக கடந்த மாதம் ஏழாம்.